இதற்கு முன்னாடி பல 48 நாள் கடந்து இருக்கக்கூடிய இந்த உயிரான்மாக்களை இதை போல நாம் கேட்டுணர்ந்து அவங்க குடும்பத்தில் கூட்டு தியானங்கள் செய்து வாரத்தில் ஒரு நாளாவது மாதத்தில் ஒரு நாளாவது செய்யும். எங்கள் குலதெய்வான உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணினால் அவர் உணர்வின் தன்மை வரும்போது எந்த உடலில் இருந்தாலும் இந்த நோயை அந்த உடலை உருவாக்கிவிட்டு விடலே வரும்போது இந்த உணர்வு கொண்ட உடலை நாம் எண்ணும்போது உந்தி தள்ளி விடலாம். அதுக்குத்தான் நீ இங்க போட்டு விட்டு நம்ம போகிறது அல்ல. அதனால இங்க வந்து போன தடவை பார்த்தோன்னா 65 பேர் எனக்கு சொல்லி வாய் அறிஞ்சு போச்சு. இப்ப என்னன்னு கேட்டா 4 பேர் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா 200 ரூபா அங்க கட்டிட்டு அந்த 200 ரூபாய்க்கு உண்டான சாப்பாடு டிக்கெட்டை வாங்கி கொண்டு கொடுத்துருங்க, உங்க குடும்பத்தோட கூப்பிட்டாங்கன்னா இந்த 200 ரூபாய் எப்படி கட்டுறது? அதனால இப்ப குறைஞ்சு போச்சு. ஆக உண்மையான நிலைகள் இருக்கும்போது தான் இங்க வர்றது. ஆனால் பொய்மான நிலைகளுக்கு இங்கே சொல்ல சீட்டு வருவதில்லை. ஏனென்றால் இதைத்தான் இந்த இயற்கை நிலைகள் நாம் எதை பற்ற வேண்டும், அந்த உண்மையின் தன்மை எப்படி பெற வேண்டும் என்ற நிலையை இதுல இருந்து நம்ம இந்த 4 பேர் தான் நீங்க வந்திருக்கிறாங்க. போன தடவை 65 பேர், 40 பேர் பேருன்னு சொன்னேன், 20 பேர் சொன்னேன், நம்ம மணி ஆகி போகும்போது விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் இப்ப யாருக்கும் இல்லை. இப்ப சாப்பாடு வாங்கி இங்க சாப்பிட்றோம். அவங்க 20 பேர் அந்த குடும்பத்தை சார்ந்து வர்றாங்க. அந்த 20 பேருக்கு அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. அப்ப நாம இங்க சொல்ல போகும்போது அந்த உணர்வோடு வரும். வீட்டுல பொங்கி சாப்பிட்ற சாப்பாட்டை அல்லது ஹோட்டல்ல சாப்பிட்ற சாப்பாட்டை இங்க கொடுத்த அனுஷம் காசு கொடுத்து சாப்பிட்றோம். ஆக முன்னாடி அட்வான்ஸை கொடுத்து நாங்கெல்லாம் அந்த சாப்பிட்டுக்கிறோம் இதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முடியல. காரணம் இப்ப நாம் என்ன செய்யறோம், இந்த பௌர்ணமி அன்னைக்கு எல்லாரும் வசதி இல்லாத வருவார்கள். அவருக்காக வேண்டி மற்ற நாள்கள்ல 6 ரூபாய் சார்ஜ் பண்ணா 3 ரூபாய் சார்ஜ் பண்ணி 3 ரூபா தானே, 3 ரூபா போட்டு சாப்பிட சொல்லும். இதற்கு முன்னாடி நாம எல்லோருக்கும் எப்படியும் பலருடைய எண்ணங்களால் ஒவ்வொருத்தரும் நான் போறேன் நீ போறேன்னு முன் வந்தாங்க. ஆனா அவங்க வந்து சாப்பாடு போடும்போது என்ன ஆயிப்போச்சு, இங்க தியானம் நடந்துட்டு இருக்கும்போது சொல்றதுக்கு முன்னாடி பகுதி பேர் எந்திரிச்சு போய் அங்க சாப்பாடை காலி பண்ணி போடுறாங்க. இங்க தியானத்துல வந்து சாப்பாடு இல்லாம போச்சு. சாப்பாடு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, நீ தள்ளு நான் தள்ளுங்கிற நிலைகளை ஆயிப்போகுது. ஆகவே அதிலையும் நாம எதற்காக செய்கின்றார்கள், எதை நாம் செய்ய வேண்டும் என்ற நிலையை அங்கு அற்றுவிட்டது. ஏனென்றால் நம்மளுடைய சாஸ்திரங்கள் தெளிவாக காட்டியிருந்தாலும் அதை பின்பற்ற நிலையை அற்று போயிட்டு. அதனால அடுத்த மாதம் ஒவ்வொருவரும் வரும்போது ஆபீஸில் வந்து இந்த மாதிரி இருந்துட்டா இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்தை நினைய வேண்டும் என்ற அந்த எழுதி வை. நாம் இந்த பழக்கம் வர்றதுக்குத்தான் இங்க வச்சது. கோயில்ல நாம் எதுக்கு கட்டி வச்சிருக்காங்கன்னு நம்ம நல்ல குணத்தை காக்குறது தான். அந்த தெய்வ குணத்தை பெறணும். அந்த மலரை போல சாமியால போட்டு மலரை பார்த்தோன்னு மலரை போல மனம் பெறணும். அந்த தெய்வ குணத்தை பெறணும். இந்த உண்மை உணர்த்தி மகரிஷின் அருளி பெறணும். என் உடல் முழுதும் படரணும். இந்த கோயிலுக்கு வருவங்கெல்லாம் அவங்க இந்த சக்தி பெறணும். அவங்க குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க வியாபாரமெல்லாம் நல்லா இருக்கணும். இப்படி கேட்டா நாம அந்த தெய்வமாகணும். வர்றவங்கெல்லாம் நீங்க நல்லா இருக்கணும் என்ன என்ன இருக்கும்? ஒருத்தர் மேல இருப்ப நான் போன உடனே நான் பாரு அர்ஜுனை காசை கொடுத்து போட்டு, அப்பனே என் வீட்டுல இப்படி எல்லாம் இருக்குது, உன்னை நான் நினைக்காத நாள் கிடையாதே அப்படின்னு சொல்லி வேதனை பார்த்தோன்னா கண்ணு சொட்டு சொட்டு அந்த நல்ல குணத்தை எடுக்கிறது இல்லை. அந்த நேரத்துல ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்க பின்னாடி இருக்கிறவங்க இதே ஏகத்துல இப்படின்னு தராங்க, ஏமா மாடு மாதிரி தள்ளுற அப்படிம்பாங்க. பாக்கலாங்க எங்க கோயில்ல, நீ தள்ளிட்டு வந்து எப்ப அது அங்க சாமி கும்பிடுற விட்டு இங்க சண்டை போறதுல இருக்கிறாங்க. கோயிலை நமக்குள் இந்த உடலை கோயிலாக்கி நமக்குள் உயர்ந்த குணத்தை காக்கும் முறையை அங்கே வைத்தான். அதை யாருமே நாம பின்பற்றலை. இப்ப சொன்ன நான் சாமி இல்லைன்னு சொன்ன என்னையே திட்ட ஆரம்பிச்சிருவோம். இந்த கோயில்ல போய் தேங்காய் பழம் உடைக்காம அது என்ன சாமி கும்பிடுறது அப்படிங்கிற நிலையில தான் இருக்கு. இப்ப நாம என்ன செய்யறோம், நேரங்காலத்தை காத்து நாம கல்யாணத்தை முடிஞ்சு மூத்தம் தவறி போச்சுன்னா ஐயோ மூத்தம் தவறி போச்சு தவறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொட்டு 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 மேலும் தட்டு கட்டு தாலி அப்படிங்கிறோம். குருவாயூர்ல போய் பாருங்க, அவன் நம்ம தேதியெல்லாம் கொடுத்து இத்தனை மணிக்கு கல்யாணம் நினைப்போம். நடு முச்சந்தெல்லாம் மேடை வச்சிருக்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை எப்ப கூப்பிடுறாங்களோ அப்பதான் தாலி கட்டணும். இங்கிருந்து குருவாயூர்ல போய் நீங்க தாலி கட்டுறது பாருங்க, இப்ப சாசனம் சட்டமெல்லாம் இருக்காது. அந்த நேரத்துக்கு கட்டணும்னா அந்த குருவாயூரப்பன் ஜனையில இருக்கு கொஞ்சம் காசு இப்படி தலைங்க ரெண்டு அந்த நேரத்துக்கு கொஞ்சம் தாலி கட்டுங்க. 4 பேர் சேர்ந்து கொடுத்தாங்கன்னா அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள கட்டுறதும் போறது அந்த ஒரு நிமிஷம் தாலி போகும். லஞ்சம் கொடுத்து சாமிக்கு நாம தாலி கட்டுற அளவுதான் இருக்கிறோமா? அந்த சக்தி நாம் பெறணும், அந்த நிலைகளை பெறணும், அவங்க உயர்ந்திருக்கணும் நாம எல்லாரும் சொல்றோமானா இல்லை. கல்யாண வீட்டுல வந்தாச்சுன்னா யாகம் செய்யறதும் போறதுலயும் நாம எங்க போறதும் அங்க போறது இங்க இருக்கிறோம். எல்லாரும் வந்து அந்த மணமக்களை மகிழ்ச்சி நாள் சக்தி பெறணும், வசிஷ்டர் இருந்து போல அவங்க ஒண்ணு சேர்ந்து வாழணும், அவங்க குடும்பத்தில் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக அவங்க ஒற்றுமையா வாழ்ந்து காக்கணும், அவங்க பிறக்கக்கூடிய குழந்தை ஞான குழந்தையா வளரணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு யாராவது நம்ம சொல்லி பேசுறோமா, அதை வாழ்த்துறோமான்னா இல்லை, நேராச்சு அப்படின்னு சொல்லி போட்டு இதுல இன்னொருத்தர் பாரு என்ன நகை போட்டாங்க, பொம்பளை இல்லை ஜாஸ்தி பேசுவோம், இதுல என்ன நகை போட்டிருப்பாங்க, இதுல கூட வியாக்கியானம் பண்றது. ஆக அடுத்தாப்படி என் பிள்ளை என்ன செய்வாங்க, பொண்ணுகிட்ட நான் பொண்ணு வச்சிருக்கிறேன்னா இப்படி நகை கேட்டாங்களே என்ன பண்றதுன்னாங்க. இவங்க கிட்ட மாப்பிள்ளை இருந்தாங்கன்னா 50 பவுன் போடுறியா 60 பவுன் போடுறியான்னு கேட்கிறாங்க. இதுதான் நமக்குள்ள இருக்கிறது. உலகம் கடைசியில் என்ன செய்யும் நாம கேட்கறது இந்த நிலைக்கு வரல அப்படின்னு சொன்னா இந்த உணர்வு எதிர்த்து கல்யாணம் பண்ணி வந்தாச்சு, என்ன செய்தாங்க ஏது செய்தாங்க, உங்க அப்பா வீட்டுல இருந்த என்ன ஒன்று தான் நீங்க சண்டை போட்டு நம்ம ஆசை சண்டை போட வச்சு வாழ்றதை மணமக்களை வாழ விடாம நாம செய்யணும். இதுதான் பெரும்பகுதி இருக்கு. நாம சாமி கும்பிடுறதும் சாஸ்திர சட்டங்களை செய்யறதும் சடங்குகளை செய்யறதும் இப்படித்தான் இருக்கும். ஏன்னா இது நம்ம மேல சில பேர் கோபம் கூட ஏற்படும். நாம் மனிதனா பிறந்தோம் அவர் வாழ வேண்டும் என்று எண்ணியாச்சுன்னா மன மகிழ்ச்சி என்ன செல்வம் அதுவாட்டு குமியும் செல்வா கூட இருக்கலாம்.
நீங்க எல்லா செல்வத்தையும் கொண்டு வந்து மனசு நிம்மதி இல்லைன்னா எனக்கு இப்படி பேசுறாங்களே இப்படி பேசுறாங்க, வேதனை எடுத்து நோயாகி டாக்டர்கிட்ட கொண்டு இருக்கிறான், வைத்தியத்தை கொண்டு என்ன செய்யறது? இந்த காசை அதை பாதுகாக்கிற நம்மளுக்கு சக்தி இருக்குன்னு வந்துடுச்சு, அந்த காசை பாதுகாக்க முடியுதான்னா முடியறதில்லை. இந்த வேதனையின் தன்மை வரும்போது சிந்தித்து நாம் செயல்படும் தன்மையை இழக்கப்படும். அதை விடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அருண் ஞானிகள் காட்டிய வழியிலே நாம் மனிதனாக பிறந்தோம். நம்மை அறியாத இருள் சூழும் நிலைகளிலிருந்து விலக்கப்பட வேண்டும். மெய்ஞான உணர்வு நமக்குள் வளர்க்கப்பட வேண்டும். அதை பற்றுடன் பற்றிட வேண்டும். எல்லோருக்கும் அந்த ஞானத்தின் வழியை பற்றிட செய்ய வேண்டும். நான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவோ ஆகின்றாய் என்று சொன்னேன். தயவுசெய்து என்னை கோவிச்சிடாதீங்க, ஞானிகள் சொன்னதை சொல்றேன். என் குருநாதர் எனக்கு சாக்கடையில் உட்கார வச்சு இந்த உபதேசம் எல்லாம் கொடுத்தார். இது சாக்கடை உபதேசம். இப்ப நாம் என்ன செய்யறோம்? சங்கடம் சலிப்போடு நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். என் குடும்பத்தில் இப்படி இருக்கு அப்படி இருக்குது, சாமிகிட்ட போய் இதெல்லாம் கேட்டு எப்படியாவது துன்பத்தை போல வேதனை சாமிகிட்ட சொல்லி வேதனையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்களே தவிர வேதனை நீக்கணும் யாரும் நினைக்கிறது இல்லை. ஏன்னா இந்த மாதிரி உணர்வு தான் நமக்குள் என்ன செய்து, நல்ல குணங்கள் இருந்தாலும் இந்த சங்கட உணர்வு நல்ல குணத்தை பேச விடாது, அது நம்மளை மறைச்சிக்கிட்டே இருக்கு. நாம செய்யல தப்பு, இந்த உணர்வு நம்மளை அந்த மாதிரி செய்யுது. அதை நீக்கிறதுக்கு தான் அருஞான உணர்வு உங்களுக்குள் சேர்க்கப்பட்டு நாம் இப்படித்தான் இருக்கணும். நீங்க எண்ணி பாருங்க, உங்க உயிர் இயக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். அதே எண்ணத்தின் உயிர் இயக்கும் போது கண் அந்த வழியவே காட்டும். நம் உடலும் அதே போல மகிழ செய்யும். அதனால கேட்டு உணர்ந்தார் அனைவரும் இதே போல நாம் இங்கே நாம பழக்கப்படுத்தி எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, இதை பிரகாரம் அங்க போனோம்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கணும், அந்த தெய்வ குணம் பெறணும், அந்த குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க தொழிலெல்லாம் வளரும். நீங்க வரிசை நின்று பாருங்க, யாரையும் தள்ள மாட்டீங்க. அப்ப இந்த உணர்வு உங்க வீடு நீங்க அதுவாயிடுறீங்க, உங்க சொல்ல அவங்கள நல்லதாக்கு. அப்ப அந்த கோயில்ல அங்க எந்த தெய்வம் வச்சிருக்காங்க அந்த தெய்வமா நீங்க மாறுறீங்க. நீங்க உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணத்தை நீங்க தெய்வமா மாறுறதுக்கு தான் இப்படி சொன்னாங்களே தவிர, இவங்களை தள்ளி போட்டு அந்த சாமியுடைய சக்தி பெறணும்னா தள்ளுற குணம் தான் நமக்குள்ள, நம்ம நல்ல குணத்தை நமக்குள் தள்ளியே விட்டுரும். அதனால இதை நாம் அறிந்து கொள்வதற்காக தான் சூட்சமத்தில் நடக்கும் நிலையை கோயிலாக கட்டி வச்சு அதுல தெய்வத்தை வச்சு நம்மளை சுத்தப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு முன்னாடி விநாயகரை வச்சது. நாம எதை வினையாக வினையை சேர்க்க வேண்டும்? வீட்டுல சண்டையோ சச்சரவோ வந்துருச்சுன்னா கோயில்ல போய் நீ இப்படி எல்லாம் பேசுறானே, அவனை இப்படி எல்லாம் காப்பாத்துனானே, உன்னையெல்லாம் வேண்டி இத்தனையும் செய்தானே, என் பையன் இப்படி செய்தானே, போடான்னு தள்ளுறானே அப்படின்னு சொல்றப்ப அவன்லாம் உருப்படுவானான்னு சொல்லி போடுவாங்க. இது இடைவெளியில சொல்லுவாங்க. இந்த மாதிரி வீட்டுல இந்த நிலைகள் வந்தா விநாயகரை பார்த்தோன்னே எப்படி எண்ணணும்? மண்ணுலகில் நஞ்சினை வென்று விண்ணுலகம் சென்று இன்று மொழியும் சுடராக இருக்கும் அந்த அருள் மகர்ஷியின் அருள்வழி நான் பெற வேண்டும். எனக்குள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். மகர்ஷியின் அருள் ஒளி எங்க வீடு முழுதும் படர வேண்டும். எங்க வீட்டில் உள்ளோர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். வசிஷ்டரும் அருந்ததி போல எங்கள் இருமணம் எங்க குடும்பத்தால் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். பொருள் அறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும். பையனுக்கு அருஞானம் பெற வேண்டும். அன்னை தந்தையை மதித்து நடக்கும் செயல்பட வேண்டும் என்று நாம என்னன்னு அவன் அம்மா அப்பா நம்மளை பேசினான்னு கோபமா பேசின ஏண்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லுவாங்க ஆசையில. நீ அங்க போறியாடா இங்க போறியாடா, அவன் அப்படி மோசமான இப்படி மோசமான, அவன் சிநேகிதமா இருப்பான், நீ சும்மா நச்சு நச்சு நச்சுன்ட்டே தான் இருப்பேன்னு சொல்லுவாங்க.
பாசத்தினாலே நீ அங்க போற, அவன் மோசமான பையன், நீ இப்படி போனா இது செய்யாரா அப்படி போகாரா அப்படின்னு சொன்னா ஏன்டா சீட்டால போற இதெல்லாம் உண்டா, நீ உனக்கு எப்ப பார்த்தாலும் இதான் இப்படின்னு தான் சொல்றாங்க. ஐயோ இப்படி சொல்றானே இப்படி சொல்றானே இப்படி சொல்றானே வேதனைப்படுறோம். அவனை என்ன செய்யறோம், வர்றவங்கிட்ட எல்லாம் சொல்லுவோம், இவன் பாருங்க சீட்டால போகாம சீட்டால போயிட்டு இருக்கா, என்ன பேசுறானுங்க எடுக்கிறான்னு சொல்லிட்டு. இவன் அடுத்தவன் ஏன்ப்பா அவங்க அம்மா அப்படி சொன்னா எப்ப பார்த்தாலும் இப்படி இருக்கு, அங்கிருந்து வருவான், வந்தவனும் அதே கோபத்தில் இருக்கும், பொழுது இப்படி சொன்னாதான் உன்னை சரியா இருக்கும். இவங்க என்ன செய்வாங்க, இப்படி வேதனைப்பட்டு தான் இருப்பேன்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் நடக்குது. ஆனா விநாயகர் எதுக்கு வச்சது? நமக்குள் இந்த நிலையில் வினையாக சேர்த்து நம்மளை அறியாமலே நம்மை அழித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த வினையை நீக்க வேண்டும். தீய வினையை நீக்கி அந்த அருஞான உணர்வு நமக்குள் வினையாக சேர்த்து நம் எண்ணத்தை இங்கே பாய்ச்ச வேண்டும். வீட்டுல மகரிஷி சக்தி எங்க குடும்பம் முழுதும் படரணும். பையனை எண்ணும் போது திட்டிருந்தாலும் அவன் அறியாத இருள் நீங்கணும். அன்னை தந்தை என்ற நிலைகள் மதிக்கணும். வசிஷ்டர் அந்தது போல எங்க குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து வளரணும். அவன் ஞானத்தின் சுழலே வளரணும். அவன் போட்டு நிலைகள் அவன் பெறணும் அப்படின்னு இந்த கோயிலுக்கு சொன்னா நாம் அந்த தெய்வமாறு அடே போன உடனே சாமி இப்படி எல்லாம் இருக்குப்பா, எல்லாம் அந்த ஆண்டவன் செய்யணும் இங்க சொல்லணும். நிப்பி விநாயகருக்கு வணங்கி எல்லாம் நல்லது நடக்கும் போயிட்டு வாப்பா அப்படின்னு அதை சொல்லலாம். அப்படின்னு அங்க போயாச்சுன்னா இவன் எப்படி வழங்கணும்? என் அன்னை தந்தை அருளாசி நாங்க பெற வேண்டும். அந்த அன்னை தந்தை அருளால் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நாம் பெற வேண்டும். என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். என் குடும்பத்தில் பற்றுடன் வாழ்ந்திடும் சக்தி எனக்கு வர வேண்டும். பொருளிருந்து செயல்படும் திறன் பெற வேண்டும் என்று இப்படி அவன் தெய்வமாக கும்பிடணும். நாம் அப்படி இல்லை. எங்க அம்மா என்னை பேசிட்டு போடா கோயிலுக்கு போனேன்னு அங்க போன உடனே சொல்லுவாங்க, இப்படியே சுத்தி போட்டு இந்தா ரெண்டு நாலுனா காணிக்க அங்க பூஜை செய்யற கூட ஒரு எட்டு நிமிஷம் வா தம்பி அப்படின்னு சொல்லுவார். இந்தாப்பா மாலை அப்படின்ட்டு. நான் சாமி வணங்காம இருக்கிறேன், போனேன்னு நான் மாலை கூட தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ எங்க வாங்கிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு இப்படி சொல்றதுதான் இருக்கு. காசை கொடுத்து போட்டு விலைக்கு வாங்குற சக்தியா தான் இருக்குதே தவிர நாம் ஞானிகள் காட்டிய நிலைகள் நம்மை அறியாமல் இழுக்க நீக்கி எல்லோரும் நல்லமா இருக்க வேண்டும் என்ற உணர்வு நமக்குள் நல்ல குணமும் கெட்ட குணமும் உண்டு. ஆக அந்த ஞானியின் அருள் நிலையின் நல்ல குணத்தை சக்தி ஓட்டினா நாம் தெய்வமாந்தும் நமக்குள் கெட்ட குணங்கள்லாம் ஒடுக்க முடியும். நான் தியானத்துல உட்கார்ந்தீங்கன்னு பார்த்தேன்னா அவன் அப்படி பேசுறா இப்படி என்னால் உட்கார முடியலேம்பாங்க. தியானம் என்பதே அடிக்கடி மகர்ஷி சக்தி நமக்குள் எப்போதெல்லாம் நம் உணர்வு மாறுதோ அப்பெல்லாம் மகர்ஷி சக்தி நான் பெறணும், என் உடம்பு பொழுது போகணும், என் ஜீவாத்மா பெறணும், யார் மேல வெறுப்பு வருதோ அவங்க அறியாத இருள்கள் நீங்கணும், என் பார்வை நல்லதாக்கணும். இதை தியானிச்சு பாருங்க. உங்க விட்டு கெட்டது அப்புறம் மனபலம் வரும், உடல்நலம் பெறும், சொல்ல இனிமை பெறும், உங்க பார்வை எல்லோரும் நல்லதாக்கும். இதுக்குதான் கோயில் கட்டி வச்சு தேங்காய் பழத்தை சூடத்தை பற்றி வச்சு என் கஷ்டகாலம் வந்துருச்சுன்னா சனீஸ்வரனுக்கு கொண்டு போய் எள்ளு தண்ணி இறைச்சி போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அவன் பார்த்துக்கிடான்னு சொன்னா எப்படி பார்ப்போம்? அதே சமயத்தை நவகிரகத்தை நவதானியத்தை இறைச்சிட்டு வந்து அவன் பார்த்துக்கிடுவான்னு சொல்றோம். நவகிரகம் என்பது நமக்குள் தான். நாம கோபமான குணத்தை எடுத்து என்ன எல்லாத்தையும் எதுக்கு? நமக்குள் சாந்த குணம் வந்துச்சுன்னா கோப குணத்தை எதுக்கு? சந்தோஷமா இருக்கிற குணத்தை எடுத்து அங்க நமக்குள்ள சங்கட குணத்தை எதுக்கு? இப்படி நமக்குள்ள சக்தி நமக்குள் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்துக்கிடான்னு நீ சந்தோஷமா இருப்போம். அதே சமயத்தை நமக்குள்ள என்ன தம்பி பேசுறியா அந்த உணர்வு வெறுப்பா பேசுற இந்த உணர்வு என்ன செய்யும்? இங்க வந்து மோதும். என்னை இப்படி பேசுறேன்னு இது அது எதுக்கு, அது இது எதுக்கு?
இதை நவகிரகம் என்பதை நமக்குள் சமப்படுத்த நிலைகள் கொண்டு உயிருடன் ஒன்றிய சூரியன் எவ்வாறு ஒளியாக மாற்றுகின்றதோ அதனை நீ செய், அதனை உனக்குள் அந்த நிலையை ஒன்றாக என்னை ஒளியின் சரீரமாக்கி இருளை போக்கும் நிலையாக்கு என்றுதான் நவகிரகத்தை வச்சு உன் உடலை இத்தனை நிலை இருக்கு, இந்த குணத்தை நீ எப்படி வளர்க்க வேண்டும், இதைத்தான் அதை சொன்னேன். தயவுசெய்து நீங்க கோயிலுக்கு போனா உங்க உடலைத்தான் கோயிலாக உருவாக்கி இருக்காங்க. உங்கள் அறியாமல் இயக்கக்கூடிய நிலைகள் நீங்க தெரிந்து உங்களை இயக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் கோயில். அர்ஜுனை காசு கொடுத்து போட்டு அங்க டிக்கெட்டு 2 ரூபாய் எடுத்து போட்டு இவர் ஏதோ 2 மந்திரத்தை சொன்னா அதை உத்து கேட்டு என்னை உனக்கெல்லாம் அர்ச்சனை செய்து நீங்க அழுதுட்டு வர்றதுக்கு அல்ல. ஆக நமக்குள் அங்க ஒரு பொழி காட்டும் போது அந்த மலரை போல மனமும் மகிழ்ச்சியின் அருளுடையும் அந்த தெய்வ குணமும் என் உடல் முழுதும் படரணும். என்னை பார்க்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மலரை போல மகிழ்ச்சி ஏற்படும். என் சொல்லை கேட்பதெல்லாம் வாழ்க்கையில் இனிமை பெற வேண்டும் என்று நீங்கள் இதுதான் அர்ச்சனை. நாம் எதை என்றுமோ நம் உயிருக்குள் அலசி இந்த உணர்வு அலசுகின்றது, உணர்வின் அலையாக படர்கின்றது. இது நமக்குள் மகிழ்ச்சியின் தன்மை ஊறுகின்றது. இதனின் தன்மை பெறுவதற்குத்தான் அன்று ஞானிகள் காட்டினாரே தவிர நாம் கோயிலுக்கு போய் அவர்கள் ஞானிகள் காட்டி அருளுடைய கோயிலை அவமதிக்காது. தெய்வ நிந்தனை தெய்வத்தை அங்கு அதை போல நாம் அவமதிக்கும் நிலைக்குத்தான் செல்றோமே தவிர அந்த தெய்வ நிலையாக நாம் தெய்வமாக வேண்டும் என்ற நிலைகள் இந்த இதைதான் நாம் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். உங்க உடலை எந்த நோய் வந்தாலும் சரி, எந்த கவலை வந்தாலும் சரி, இதை பற்றிடாதீங்க. அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இதை பற்றுங்க. இது கூட கூட நமக்குள் நோயை மறக்கச் செய்யும், நோயை இல்லாம போய்விடும். நீங்க இதை வேணா எண்ணி பாருங்க, ஒண்ணும் மருந்து வேண்டாம், உங்க எண்ணமே மருந்தா மாறும். இது பழக்கி பாருங்க. எந்த நிமிடமும் நீங்க அடிக்கடி மகிழ்ச்சியின் சக்தி என் உடல்ல படணும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும், என் நோய் உடலுள்ள கைகால் குடைச்சல் நீங்க வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தி அங்க படர வேண்டும், மகிழ்ந்தும் உணர்வின் சரீரம் எனக்குள் வர வேண்டும், இந்த நிலைகள் என்றும் எனக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்று நீங்க எண்ணி பாருங்க. நோய் போகுதா இல்லையான்னு பார்க்கலாம். சொல்லுவாங்க, இடுப்பு வந்துருச்சுன்னா சாமிகிட்ட போனா இதை ஆசீர்வாதம், அவர் ஆசீர்வாதம் கொடுப்பார். இப்படிதான் என்ன வருதே, தனக்குள் அந்த சக்தி உண்டு, அதை பெறுவோம், நம்ம நீக்குவோங்கிற அந்த மன தைரியம் வர வேண்டும். ஆகவே நாம் எதனை மருந்து ஆக மிகவும் கடினமா இருந்தது. அதனால் வைத்தியத்துறையில் ஏதாவது மருந்து இருந்தால் இந்த மருந்தாவது எனக்குள் போய் நல்லது செய்யட்டும், எனக்குள் தீமை அழியட்டும் என்று நீங்கள் சொல்லுங்க. ஆக இந்த வேதனையோட எண்ணத்தை எத்தனை மருந்து சாப்பிட்டேன், இந்த மருந்து இப்படித்தான் என்ன, இந்த வேதனை இது எதிர்ப்பு நிலையா வந்து நாம் அந்த நல்ல மருந்து நோயை நீக்குவதா இருந்தாலும் நம்மளுக்கு எதிரியா தான் வந்து சேரும். ஆக இந்த உணர்வு அதை ஏற்றுக்கொள்ளாது, அந்த மருந்தின் செயலற்றதாக நம்முடைய எண்ணம் அதை ஆக்கிவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீண்டு நாம் ஒவ்வொரு நொடியிலும் மகிழ்ச்சியின் அசக்தியை நாம் பெறுவோம். என்னை அறியாத இருளை போக்குவோம், மெய்ஞானின் உணர்வை நாம் பெறுவோம். அந்த அருஞான் வழியில் நாம் செல்வோம். நம்முடைய மோதாவின் உயிரான்மாக்கள் என்றென்றும் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும். ஒளியின் சுடராக வாழ்ந்திட வேண்டும். ஆக அந்த ஒளியின் சுடரின் உணர்வு நானும் பெற்றிடல் வேண்டும். இந்த உடலின் தன்மையை உணர்வின் தன்மை ஒளியாக மாறிடல் வேண்டும். எனக்குள் தீமைகள் அகன்றிட வேண்டும். மெய்ஞான் உணர்வு என்னுடன் வளர்ந்திட வேண்டும். நான் பார்ப்போர் நலம் பெற்றிடல் வேண்டும். நான் பார்ப்போர் வாழ்வில் அவர்கள் எல்லாம் நலம் பெற வேண்டும். என்னை பார்ப்போர் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும். என்னை பார்ப்போர் தொழில்கள் வளர்ந்திட வேண்டும். என் சொல்லின் தன்மை படர்ந்திட வேண்டும் என்று இது நீங்களாக நீங்க உங்க தொழிலெல்லாம் நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் கூட கொண்டு கொட்டிக்கிட்டே இருக்கும் பணம், உங்களை கேட்காது, வந்துகிட்டே இருக்கும். என்ன பாருங்க, உங்களுக்கு வருதா இல்லையான்னு பாருங்க. எந்த சாமி வரம் கொடுக்குறாங்க, நீங்க எண்ணியது உங்க உயிர் இயக்குது, அந்த சக்தியா மாற்றி உங்களை அந்த வழியில கொண்டு போகுது. நான் இதை செய்தேனே பாவி இப்படி செய்தானே வேதனை கொண்டான். நான் அவனை எப்படி வளர்த்தேன், என்னை இப்படி செய்கிறானே, இந்த வேதனை தான் நம்மளை உருவாக்கும். இதை போன்ற நிலைகளிலிருந்து அற்று அருள் ஞானின் வழியிலே நீங்கள் செல்லுங்கள். உங்களை நல்வழிப்படுத்தும் ஆலயம் என்று மதிங்க. அந்த ஆலயத்தின் உணர்வை நம் உடல் என்று மதிங்க. நமக்குள் இருக்கும் நல்ல குணத்தை காக்கதான் சுட்டி காட்டும் நிலையாக ஆலயத்தை அமைத்தார். அங்க கண்ணுற்று பார்க்கும்போது அவன் காவியம் தீட்டிய நிலைகள் கொண்டு அந்த அருண் சக்தி நான் பெற வேண்டும், அந்த அருண் ஞானம் பெற வேண்டும், என்னை அறியாத தீமைகள் வந்த தீமைகள் அகல வேண்டும், என்னை அறியாது புகுந்த தீமைகள் அகல வேண்டும், இந்த இங்கே வரும் அனைத்து குடும்பங்களும் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வரம் பெற வேண்டும், பொருளறிந்து செயல்படும் திறன் நான் பெற வேண்டும், நான் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், எல்லோரும் அந்த நிலைகள் பெற வேண்டும். அந்த குடும்பங்கள் இங்கே வருவோர் குடும்பங்கள் ஒற்றுமையாக வேண்டிய நீங்க கோயிலில் போய் எண்ணுங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்களா இல்லையான்னு பாருங்க. இதை போல இந்த பழக்கத்தை இங்கே ஏற்படுத்ததான் என் குரு காட்டிய நிலைகள் கொண்டு நீங்கள் வரிசைப்படுத்தி உங்களுக்கு முன் இருப்போரை இதே மாதிரி எண்ணுங்க. அவங்க வீடு குடும்பத்தை நல்லா இருக்கணும், அவங்க நோயெல்லாம் நீங்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்க எண்ணி வாங்க, நீங்க நிச்சயம் நல்லா இருப்பீங்க.